தொடர்ந்து ஒரு மூணு நாலு மாதமும் டைம் லைனில் இருந்துக்கிட்டே இருக்கு.
Tiruppur. ம்.
Tiruppur மாவட்டம். இப்போ இந்த சம்பவம் இது ரொம்ப மனித மனித வரலாற்றில் இப்படி ஒரு கொடுமையான சம்பவம் இது.
ம்.
அதாவது காதலிச்சா கொலை செய்வேங்கிறது வந்து எந்த வகையில் சரிங்கிறது எனக்கு தெரியல. உடனடியாக வந்து தாசில்தாரை வரவழைச்சி பணத்தை தோண்டி பிரேத விசாரணை பண்ணுறாங்க. ஏன்னா ரொம்ப கொலை கொலைன்னு ஆன பாடியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. அப்புறம் தான் சரவணனை கேட்ச் பண்ணுறாங்க. நான் காதலுக்கு எதிரானவன் இல்லை, ஆனால் அந்த காதல் தகுதி உடையதாக இருக்குன்னு நான் நினைப்பேன்.
ம்.
தகுதினா கம்யூனிட்டி வழியாக இல்லை, ஃபினான்சியலாக.
அது நான் ஃபினான்ஷியல்.
இது என்ன ஏங்க, ஒரே கம்யூனிட்டின்னு வச்சுக்குவோம். ஒரே கம்யூனிட்டியில் அந்த மாப்பிள்ளை வந்து ஏழையாக இருப்பான், பொண்ணு பணக்காரவங்களா இருப்பாங்க.
ம்.
பொண்ணு அடிச்சு கொள்றாங்களே, அது ஆணவ கொலை இல்லையா? இல்லை ஹானர் கில்லிங்கிறது அர்த்த டெஃபினேஷன் சொல்லிட்டு இருக்கிறது.
சரி. ம்.
சுயசாதி ஒரே சாதியாக இருந்தாலுமே
இல்
அப்போ ஆணவ கொலைக்கு வந்து வரையறைங்கிறது இல்லைங்கன்னு சொல்ல வரேன்.
இல்லை சார், நீங்கள் பேசும்போது எனக்கே என்ன அடிப்படை கேள்வி எழுதுனா, இது இதை நீங்கள் காப்பாற்றுற மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ ஜாதி ரீதியாக தொடர்ந்து நடக்கக்கூடிய கொலைகளை எல்லாம் நீங்கள் பொருளாதார நீக்கக்கூடிய கொலைகளோடு ஒப்பிடுற மாதிரி இருக்கு இல்லையா? அதில் இதை மறைக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை நான்
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு கிங் டிவி நம்மூர் சிறப்பு நேர்காணல் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் டாக்டர் rs tamilvendhan அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
Tiruppur வித்யா என்ற மாணவி, இருபத்தி ரெண்டு வயதுடைய மாணவி கொலை வழக்கில் தற்போது ஒரு ஆவணம் ஒன்று வெளியே வந்திருக்குன்னா, குறிப்பாக அவங்க அண்ணனே வந்து அந்த கொலையை பண்ணதாக பதிவு பண்ணியிருக்காங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இப்போ எனக்கு Tiruppur வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதமாகவே டைம் லைன்லேயே இருக்குது.
Tiruppur. ம்.
குறிப்பாக palladam ஏற்கனவே மூவர் கொலை, அப்புறம் ரெண்டு பேர் கொலை, மூவர் கொலை நம்ம ஆள் பிடிக்க முடியல, அப்புறம் ரெண்டு பேர் எல்லாமே சீனியர் சிட்டிசன், ரெண்டு பேர் கொலை.
ம். ம். சரி. ம்.
அதை தொடர்ந்து இப்போ ஒரு இடையில ஒரு பஸ் ஒன்று பெரிய லெவலில் ஆக்சிடென்ட் ஆச்சு, ப்ரைவேட் வண்டி. தொடர்ந்து ஒரு மூணு நாலு மாதமும் டைம் லைனில் இருந்துக்கிட்டே இருக்குது Tiruppur மாவட்டம்.
Tiruppur. ம்.
இப்போ இந்த சம்பவம் இது ரொம்ப மனித மனித வரலாற்றில் இப்படி ஒரு கொடுமையான சம்பவம் இது.
ம்.
அதாவது காதலிச்சா கொலை செய்வேங்கிறது வந்து எந்த வகையில் சரிங்கிறது எனக்கு தெரியல. நான் பாம்பு லவ் பண்ணுது, புழு லவ் பண்ணுது, பூச்சி லவ் பண்ணுது, பூரா லவ் பண்ணுது, உலகமே காதல் தான்.
ம். ம். ம்.
மலரும் மலரும் லவ் பண்ணதுனால தான் மலர் மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு மரம் வந்தது, காடு வந்துச்சு, மழை வந்துச்சு.
ம். ம்.
ஆனால் ஆனால் காதலிச்சா கொலை செய்வேங்கிறது அது எப்படி ஜீரணிச்சிக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
இந்த பொண்ணு வித்யா, இருபத்தி ரெண்டு வயசு, அவரோட கொலை கொலை செய்தா குற்றத்தை ஒத்துக்கொண்ட ஒரு பேர் சரவணன். இந்த வித்யா வந்து என்ன செய்யுது, வீட்டில் வந்து ஒரு டே ஒரு தலையில் வந்து பீரோ விழுந்து இறந்து கிடக்கு. வீட்டுக்கு அவங்க பெற்றோர் வர்றாங்க, அப்பா அம்மா, அது வித்யாவோட அப்பா அம்மா.
ம்.
பார்த்துட்டு ஐயோ ஐயோ என்னாச்சுன்னு சொன்னோன்னா, ஐயோ என்னன்னா அண்ணனை கூப்பிட்றாங்க. அண்ணன் சரவணன் கூப்பிட்டோன்னே ஐயோ அப்படியான்ட்டு வந்து பார்த்து பதறி சொந்தக்காரங்களாம் தகவல் கொடுத்து எதுவும் தெரியாத மாதிரி விட புதைச்சிடுறாங்க.
எதுவும் தெரியாத மாதிரி ம்.
ஆக்சுவலாக இது இப்படி இந்த இது ரொம்ப அதிசயமாக இருந்தது எனக்கு. அந்த கிராமத்து பேர் பருவாய், பல்லடத்து பக்கத்தில் இருக்க பருவாய்.
ம். சரி. ம்.
இப்படியெல்லாம் இப்போ பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை.
எதனால சார் அப்படி?
வாட்ஸ்அப் செல்ஃபோன் வந்துருச்சு. முன்னாடியெல்லாம் கொலை பண்ணால் மணியக்காரன்னு சொல்லுவாங்க, விஓஓ. இன்றைக்கி இருக்க வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் தான் மணியக்காரர்.
சரி. சரி.
பட்டமணியார், மணியக்காரர், கிராமத்து பழமொழி, தலையாரி இப்படிலாம் சொல்லுவாங்க.
கிராமத்து. ம்.
அவங்கள்ட்ட ஏதோ பணம் கொடுத்தா அப்போல்லாம் எவ்வளோ கொடுத்துட போகிறாங்க, அஞ்சு ரூபா ஒரு ரூபா அப்படின்னு இருக்கும், தெரியல.
சரி.
ரகசியமாக இருந்தால் கொண்டு கொளுத்திடுவாங்க.
நடந்திருக்கு இதெல்லாம் கடந்த காலங்கள்ல.
நடந்திருக்கு நான் பிறக்கிறதுக்கு அந்த காலங்களில் ஒரு நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ம். ம். ம்.
ஆனால் இப்போயெல்லாம் அப்படி இல்லை. கம்பல்சரி சந்தேகமான மரணம்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் ஆகணும், போலீஸ் விசாரணை தான். கல்யாணம் ஆகி ஏழு வருஷத்துக்குள்ளே பெண் இறந்துருந்தா ஆர்டிஓ விசாரணை, போலீஸ் விசா ஆர்டிஓ விசாரிக்கும், விசாரித்து தான் எஃப்ஐஆர் போடுவாங்க.
ம். ம்.
அதை டௌரி டெத்துன்னு சொல்லி ஏழு வருஷத்துக்குள்ளே செத்தாங்க.
ம். ம்.
இவ்வளோ காலகட்டங்களில். ஆனால் இது பாருங்கள், வெளியே தெரியாமல் போஸ்ட்மார்ட்டம். இப்போ வந்து ஒரு ஹேர்ட் அட்டாக்ல சாகுறாங்க ஹாஸ்பிட்டல்னா போஸ்ட்மார்ட்டம் தேவையில்லை.
ம். ம்.
ஏன்னா மருத்துவர்கள் அப்சர்வேஷன் பண்ணியிருப்பாங்க, கண்காணிப்பில் இருந்திருப்பாங்க.
அவங்க கண்காணிப்புல இருந்ததுனால.
ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்தாலே தெரிஞ்சிருக்கும் வேறு எதுவும் பாய்சன் இல்லைன்னு சொல்லி.
சரி. சரி.
இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் இதை தனியாக தான் பேசணும், ரொம்ப பெரிய சப்ஜெக்ட் அது.
ம். ம். ம்.
பட் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போக்குள்ளே இறந்துட்டாங்க, பல்ஸ் பார்த்தோன்னா கண்டிப்பாக டாக்டர் போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லுவாங்க. கொண்டு போங்க, ஜிஹெச் கொண்டு போங்க, ரெஃபர் பண்ணியே விடுவாங்க.
சரி. ம்.
என்ன என்ன எப்படி இறந்தாங்கிறது தெரியல. ஏன்னா தனியார் மருத்துவமனை பிரே உடற்கூறாய்வு கிடையாது, அரசு மருத்துவமனையில் மட்டும்தான் பண்ண முடியும்.
கிடையாது.
உடனடியாக இது போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணியிருந்தா கூட இந்த மேட்ரு வந்து கொலையாக மாறி இருக்குமான்னு எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது.
ஓ! ம்.
இந்த ஓவர் ஆக்டிங்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது என்ன செட் ஆகாது. ரொம்ப கிளவராகலாம் நீங்கள் கொலையெல்லாம் பண்ணிட முடியாது.
பண்ண முடியாது.
எந்த வகையில் நீங்கள் கொலை பண்ணாலும், எவ்வளோ புத்திசாலியாக நீங்கள் கொலை செய்தாலும் மாட்டிக்குவீங்க.
ம்.
நான் அதை இன்றைக்கி நம்புறவன். அது இந்த பிரபஞ்சம் ஏற்றுக்காது உங்களை, எப்படியாவது உங்களை சிக்க விட்டுரும்.
ம்.
கொண்டு புதைச்சிடுறாங்க. புதைச்சோடனே அப்புறம் தான் ஒரு விஷயம் வருது. இந்த வித்யா கல்லூரியில் படிக்கும்போது வெண்மணி அப்படிங்கிற ஒரு பையனை காதலிக்குது, வேறு சமூகத்தை சார்ந்த பையனை.
வேற சமூகத்தை சார்ந்தது.
வெண்மணினாலே உங்களுக்கு தெரியும், திருவாரூர் மாவட்டத்தில் கீழே வெண்மணி நாற்பத்தாறு பேரை வச்சு கொளுத்தின ஊர் அது.
அந்த பெயரு.
வரலாற்றிலேயே அப்படி ஒரு பேர் வெண்மணி. அந்த வெண்மணிங்கிற பையனை காதலிச்சோன்னே இந்த காதல் இவரோட சகோதரன் சரவணனுக்கு தெரியுது, அண்ணனுக்கு. அவன் உடன்படலை, முறைக்கிறான். ஏற்கனவே வெண்மணி வந்து பொண்ணு கேட்க வீட்டுக்கு வந்திருக்கா அப்படி.
ம்.
அப்போ அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிடுறாங்க. உனக்கெல்லாம் பொண்ணா, ஏன்னா ஜாதி வேற அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிடுறாங்க.
காதல் செய்தி வீட்டுக்கு வந்த பிறகு கண்டிக்கிறதுக்கு உரிமை இருக்கு இல்லையா பெற்றோருக்கும் அண்ணனுக்கும்?
கண்டிக்கிறதுனா கண்டிக்க எப்படி கண்டிப்பீங்க? உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறதுக்கு வேணால் உரிமை இருக்குது. உன் வயசு என்ன ஆகுது, உனக்கு படிப்பு என்ன, அவனோட படிப்பு என்ன, என்ன வேலை வாய்ப்பில் இருக்கீங்க ரெண்டு பேரும்.
ம்.
இப்போ நான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிடுங்க, தனிச்சு போய் ரெண்டு பேரும் மூணு வேளை சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கான ஒர்த்து இருக்கா, வருமானம் இருக்கா? முதல் விஷயம் அதுதான்.
ம். வருமானம் பார்க்கணும்.
நான் காதலுக்கு எதிரானவன் இல்லை, ஆனால் அந்த காதல் தகுதி உடையதாக இருக்குன்னு நான் நினைப்பேன்.
ம். சரி. ம்.
தகுதினா கம்யூனிட்டி வழியாக இல்லை, ஃபினான்சியலாக.
அது நான் ம்.
என்ன ஏங்க குடும்பம்லாம் நீ நடத்த முடியாது நிறையாளரே.
ம்.
நீங்கள் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு கிலோ புளி என்ன விலை? நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ புளி.
ம்.
ஒரு கிலோ புளிக்கு நூற்றி ஐம்பது ரூபா. உரிச்ச புளி, உடச்சி எடுத்த புளி.
ம். ம்.
குழம்பு வச்சு சாப்பிட்ணும்ல. அரிசி அங்காடியில் கொடுத்துருவான். உப்பு பதினேழு ரூபா. அரிசி ஃப்ரீ தான். உப்பு உப்பை போட்டு பொங்கி திங்கிறது வேணும்ல.
ம்.
அதெல்லாம் சும்மாங்க, கசந்து போகுங்க எல்லாமே. காதலுக்கு நான் எதிரானவன் இல்லை.
ம்.
பட் நம்ம அந்த ஃபினான்சியலாகவும் அந்த காதல் சக்ஸஸ் ஆகணும், வாழணும்.
சரி. ம்.
நீங்கள் அறிவுரை சொல்கிறதுக்கு சொன்னீங்க. அறிவுரைனா இப்படி தான் என்னால் அறிவுரை சொல்ல முடியும், ரைட்டா?
ம். ம். ம்.
ஃபினான்சியலாக நம்ம வாழணும், சப்போர்ட்டிங்காக இருக்கணும். இல்லாட்டி நாளைக்கு வந்துட்டு நான் அவனை கல்யாணம் பண்ணி தான் நல்லா இருந்திருப்பேன்னு இந்த பொண்ணு சொல்லும். எங்கள் அம்மா அப்பாவை சொன்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி தான் நான் நல்லா இருந்திருப்பேன்னு இவன் சொல்கிறான். ஏன்னா வர்ற விவகாரத்தெல்லாம் அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
கடைசியாக பிரச்சனை அப்படி தான் வருது. அந்த சூழலில் அந்த வெண்மணி நேராக வந்து காவல் நிலையத்துக்கு போயிடுறாப்புல. போயிட்டு இதுமாரி நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சோம், எனக்கு பொண்ணு கொடுக்கல, எனக்கு திட்டி வேறு அனுப்பிட்டாங்க, ஸோ எனக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு. பரவாயில்ல, அந்த போலீஸுக்கு முதல்ல நன்றி சொல்லணும்.
ம்.
அவனு என்னமோ ஏதோ ஒரு காதல் வாங்காம விட்டுருந்தா சிக்கலாக இருந்திருக்கும். உடனடியாக வந்து தாசில்தாரை வரவழைச்சி புணத்தை தோண்டி பிரேத விசாரணை பண்ணுறாங்க. ஏன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆன பாடியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது.
ம்.
மண்ணில் போச்சு அது டீகம்போஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம். சரி. ம்.
ஸோ அது மேலும் தடயங்கள்லாம் அழியும் அதில்.
ம்.
அப்புறம் தான் சரவணனை கேட்ச் பண்ணுறாங்க. அது கொலைன்னு தீர்மானிக்கப்படுது. சரவணனை கேட்ச் பண்ணி சரவணன்ட்ட கன்ஃபர்ஷன் வாங்குறாங்க, ஒப்புதல் வாங்குறாங்க. ஒப்புதல் என்ன சொல்கிறாருன்னா, காதலிச்சது நான் எவ்வளோ வந்து இதை வேண்டாம், அந்த லவ்வெல்லாம் வேண்டான்னு சொல்லி சொல்லி திட்டி திட்டி பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகலை.
ம்.
கடைசியாக கத்தியோட பின்பக்கம் இருக்குது தெரியுமா, புடங்கத்தின்னு சொல்லுவாங்க அதை, அதால் மண்டையில் ஒரு அடி அடிச்சிருக்கேன்.
ம்.
அது பொட்டு அடிப்பட்டு அப்படியே சரிஞ்சிட்டு அந்த பொண்ணு. ஆக்சுவலாக எனக்கு அந்த அடியில் இறந்து போயிருக்கணும் அந்த பொண்ணு. அதுக்கு பிறகு பீரோவில் கார்னர் பண்ணி தள்ளி விடுறான் தலையில். ஆக்சுவலாக கொலையே இல்லாமல் இது ஆக்கணுங்கிற மனநிலை தான் சரவணன்ட்ட இருந்திருக்கு. இந்த இந்த இடத்துல பீரோவில் தள்ளி விட்டோன்னா பீரோவை கவுந்து விழுந்துருது. ஆஸ் யூஸ்வல் அவங்க அப்பா அம்மா வந்து பார்க்குறாங்க, பீரோ விழுந்து பொண்ணு செத்து போச்சு. அதுக்கப்புறம் உடற்குறாய் போன பிறகு தான் இந்த விஷயம் வெளில வருது. விசாரிச்சு இப்போ சரவணனை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி போலீஸ் விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
இப்ப வாக்குமூலத்துல வந்து அவர் தான் வந்து கொலையை பண்ணதா சொல்றாரு. குறிப்பா அந்த கொலைக்கு காரணமாக சொல்லப்படுவது அவங்க வேற சமூகம், நாங்க வேற சமூகம். குறிப்பா ஒரு மத மாற்றத்தையும் முன்வைக்கிறாரு. அவங்க எந்த குற்றம், நாங்க மதம் மாறி இருக்கும், இதெல்லாம் காரணம் இருக்கு அப்படின்றாரு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி கண்டிக்கிறது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா இந்த கொலையை ஆணவ கொலையாக மாறக்கூடிய அந்த உளவியலை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆணவ கொலைன்னா ஒன்றும் தனியாலாம், ஆணவ கொலைங்கிறது ஒன்றும் தனியெல்லாம் கிடையாது.
அந்த துணிச்சல் வருது இல்லையா?
என்னுடைய கௌரவத்துக்காண்டி நடக்கிற எல்லாமே ஆணவ கொலை தான். கௌரவம்னு ஒரு வார்த்தை சொல்லலாம், ஹானர், அதான் ஆணவ கொலை.
ம்.
இந்நேரம் கல்யாணம் பண்ணி கொடுத்தா அது எனக்கு கௌரவ குறைச்சல் அப்படின்னு நினச்சி பண்ணாலே அது ஆணவ கொலை தான். அது சுயசாதி ஒரு சாதியாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ ஒரே ஒரே கம்யூனிட்டின்னு வச்சுக்குவோம். ஒரே கம்யூனிட்டியில் அந்த மாப்பிள்ளை வந்து ஏழையாக இருப்பான், பொண்ணு பணக்காரவங்களா இருப்பாங்க.
ம்.
பொண்ணு அடிச்சு கொள்றாங்களே, அது ஆணவ கொலை இல்லையா? இல்லை, ஹானர் கில்லிங்கிறது அர்த்த டெஃபினேஷன் சொல்லிட்டு இருக்கிறது.
சரி. ம்.
சுயசாதி ஒரே சாதியாக இருந்தாலுமே பொருளாதார ஏற்றத்தாழ்வுனால கொலை நடந்தாலும் அது ஆணவ கொலை தான். அல்லது என் பேச்சை மீறி நீ அவனை கல்யாணம் பண்ணக்கூடாது, ஒரே சாதியாக இருக்கும், ஒரே சொந்தக்கார பையன் பொண்ணாக இருப்பாங்க, அதுவும் ஆணவ கொலை தான்.
இல்
அப்போ ஆணவ கொலைக்கு வந்து வரையறைங்கிறது இல்லைங்கன்னு சொல்ல வர்றேன்.
இல்ல சார், இப்ப நீங்க பேசும்போது எனக்கே என்ன அடிப்படை கேள்வி எழுதுனா, இது இதை நீங்க காப்பாத்துற மாதிரி இருக்கு இல்லையா? அப்ப ஜாதி ரீதியாக தொடர்ந்து நடக்கக்கூடிய கொலைகளை எல்லாம் நீங்க பொருளாதார நீக்கக்கூடிய கொலைகளோடு ஒப்பிடுற மாதிரி இருக்கு இல்லையா? அதுல இதை மறைக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை நான் காப்பாற்றலை, எல்லாத்தையும் சேர்த்து கொ பதிவு பண்ணணுங்கிறத நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
எல்லாமே ஆணவ கொலை தான் சொல்கிறேன். சாதி விட்டு சாதிக்க வேண்டி நடந்தாலும் அது ஆணவ கொலை தான். ஒரே சாதியில் பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வில் இருக்குது, அதனால் நான் பொண்ணு தர மாட்டேன்னு சொல்கிறாங்கல்ல, அதுவும் ஆணவ கொலை தான். ஒரே சாதியில் ஒரே பொருளாதாரத்தில் ஒரே கிரிட்டீரியாவில் இருந்தாலுமே நான் அவனுக்கு கட்டி கொடுக்க முடியாது ஒன்று. அவன்லாம் எப்போ பணக்காரன் ஆனவன், புது பணக்காரன், கார் வாங்கிட்டா பங்களா வாங்கிட்டா என் பொண்ணை கொடுத்துருவானா?
ஓ.
நான் நாலு தலைமுறை பணக்காரன்டி, உங்கள் தாத்தனே அம்பாசிடர் கார் வச்சுருந்தவன், நான் இனோவா வச்சுருக்கேன், நான் எப்படி பொண்ணு கொடுப்பேன் அவனுக்கு?
ம். ம். ம்.
அதுவும் ஆணவ கொலை தானே.
ம்.
அதுவும் நடந்தானே இருக்குது, நடந்துக்கிட்டு தானே இருக்குது, எங்கே நடக்காமல் இருக்குது? ஸோ ஆணவ கொலைங்கிறது உங்களை உங்களுக்கு நான் ஆனராக நினைக்கிற ஒரு விஷயத்தை காண்டி நான் பண்ணேன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே ஆணவ கொலை தாங்கிறது தான் என்னோட கருத்து.
இப்போ உங்களுக்கு நியாயமா படக்கூடிய ஒரு விஷயம் தான் பொதுவா சொல்றேன். கொலை செய்யக்கூடிய நபருக்கு நியாயமாக படக்கூடிய ஒரு விஷயம், அது ஜாதியா இருந்தாலும் பணமா இருந்தாலும் எதிர்த்தரப்புல இருக்கவங்களுக்கு அது நியாயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? உங்களுக்கு அது ஹானரா இருக்கலாம், ஆனா எனக்கு அது ஹானரா இல்லாம இருக்கலாம். நான் அது அதுதான் நியாயமா நான் பாக்குறேன். காதல் என்பது அவங்களுடைய விருப்பமா பார்க்கப்படலாம். அதை தாண்டி இது நடந்துட்டே இருக்கு இல்லையா? காலம் காலமா நடந்துட்டே இருக்கு. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மனிதன் அப்படியே இருக்கான், காட்டு மிராண்டியா வளரலை, அவ்வளோதான். மனிதன்ட்ட அந்த மென்மையான போக்கு இல்லாமல் போயிட்டு தனக்கு அது ஒரு கௌரவமாக நினைக்கிறான்.
ம்.
தான் வீட்டு பொண்ணை வந்து சொத்தாக நினைக்கிறான்.
பெண்ணு
பெண்ணை தான் வீட்டு பொண்ணை தன்னோட குடும்ப சொத்தாக நினைக்கிறான்.
ம்
எப்படி அவன் வீட்டு சொத்தை கண்டவன் எடுத்து வாங்கிட்டு போகிறது? நிலமே பார்த்துருக்கீங்களா? கிராமத்துல எல்லாம் எல்லா ஜாதிக்கிட்டையும் விற்க மாட்டாங்க, அது உங்களுக்கு தெரியுமா?
விற்க முடியாது.
நான் இதெல்லாம் பார்த்துருக்கேன் கண் கூட.
ஒரு தெருவுல வீடு விற்கும்போது கூட கேட்பாங்க, யாருக்கு விற்கிறீங்க, யார் வாங்குறாங்க அப்படின்னு.
யார் வாங்குறாங்க? வெளியெல்லாம் வந்து வாங்க முடியாது.
வாங்கக்கூடாது.
டவுனில் வந்து அது மாறி போச்சு.
மாறி இருக்கு. ம்.
கிராமத்தில் இன்னும் அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, விற்க முடியாது. அந்த கம்யூனிட்டிக்குள்ளே யாராவது வந்து எடுத்துக்கிட்டால் தான் உண்டு. அதெல்லாம் இருக்குது. இன்னமும் அந்த பிரச்சனை நிலத்துக்கே இருக்கா. பொண்ணுக்கு சொல்லணுமா என்ன? அந்த பொண்ணுங்கிறவ ரத்தமும் சதையும் உடைய ஒரு சுய சிந்தனைக்கு உரியவங்கிறது ஏற்றுக்க முடியலை.
இந்த சமூகம் மறந்துடுச்சு, அது அது அங்கீகரிக்க மாட்டுது.
மாற்று மாற்று உண்மைதான், ஏற்றுக்க மாட்டேன். அதுக்கு நிறைய விஷயம் இருக்குது நிறைய. இதெல்லாம் வந்து உடைக்கணும் போகணும் வரணும்னா இது ஒரு நாளில் நடந்துராதுங்கிறது என்னுடைய கருத்து.
இப்போ கூட சார் இந்த செய்தி வெளிவருது, கமெண்ட்ல கீழே எழுதுறவங்க வந்து எதிர்த்து எழுதுறவங்க நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஆதரவா சில பேர் எழுதுறாங்க சார், கழுத்தறுத்து போடணும், விட்டுறக்கூடாது, நானா இருந்தா வந்து பொண்ணை கொண்டு இருக்க மாட்டேன், பையனை கொண்டு இருப்பேன், நீ ஒரு அம்பானியா.
நீ ஒரு சமீபத்தில் ஒரு டாக் ஷோவில் பார்த்தேன், ஆணவ கொலையை பற்றி நீங்கள் என்ன சொல்லிக்கிறீங்க அப்படின்னு கேட்டார் கோபி. அது காதலுக்கான தண்டனை, தவறுக்கான தண்டனைன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னாரு.
பக்கத்தில் ஒருத்தர் மைக் கொடுக்கல, இல்லை எனக்கு இவரோட உட்கார்றதுக்கு சங்கடமாக இருக்குது பக்கத்தில் அப்படின்னாரு. சங்கடமாக இருக்கா அசிங்கமாக இருக்குன்னு? அசிங்கமாக இருக்குது அப்படின்னாரு. உங்களோட பக்கத்தில் உட்கார்றது அவருக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். ஆனால் உங்களுக்கு ஆதரிச்சு எழுதுறாங்க, அது ஒரு தவறு. அது நீங்கள் ஆதரிக்காவட்டினாலும் பரவாயில்ல, அந்த இறந்து போனவங்களுக்கு நீங்கள் இறக்கப்படலைனாலும் பரவாயில்ல, பட் அதை ஆதரிக்காதீங்க, அது சரியில்லை. அது இப்போ கந்து வட்டிக்கு நான் பணம் வாங்குறேன், நீங்கள் தான் கந்து வட்டி கொடுக்குறவர்.
ம்.
இருபது வட்டி சொல்கிறீங்க, நான் வாங்குறேன், தெரிஞ்சு தானே வாங்கினேன், திருப்பி கொடுக்கலாம் என்னங்கிறீங்க.
ம்.
இருபது வட்டி கொடுறது தப்பு இல்லையா? நான் எப்படி திருப்பி கொடுக்க முடியும்? ஒரு லட்ச ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபா வட்டி நான் எப்படி திருப்பி கொடுக்க முடியும்?
ம்.
அஞ்சு மாதம் வட்டி கொடுத்தனாலே ஒரு லட்ச ரூபா வந்துடும், அசல் வந்துருங்க.
ஒரு லட்சம் வந்துடும்.
நான் வட்டியெல்லாம் என்கிட்ட வாங்கிட்டு இருப்பீங்க, அந்த அசலுக்கு என்னை போட்டு கொள்றீங்கன்னா நான் வேறு வழியில் வீட்டு வாசல்ல சத்தம் போடுறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க, நான் வேறு வழியில் போய் தற்கொலை பண்ணிக்கிறேன்.
ம்.
அது தப்பு தானே? அது ஒருத்தனை தனி சட்டமே ஏற்றிருக்காங்க. ஏங்க அரசாங்கத்துக்கு தெரியாததா நமக்கு தெரிஞ்சிருக்க போகுது? ஆணவ கொலைக்கு எதுக்குங்க தனியாக ஒரு சட்டம், தனி கோர்ட்டு இவ்வளோ பெருசு கொண்டு வந்திருக்காங்களே, எதுக்காக வேண்டி? நானும் பார்த்துட்டேன். இந்த எனக்கு எல்லா வீடியோலையும் என்னை ஆதரிப்பாங்க, இந்த சப்ஜெக்ட் பேசவங்கள மட்டும் என்னை எதிர்த்து திட்டுறாங்க.
உங்களுக்கு நடந்திருக்கு கடுமை.
ஆமாம், வீடியோவில் கீழே கமெண்ட் பாக்ஸில் போய் பாருங்க, நீ என்னடா ஜாதின்னுலாம் கேட்குறாங்க.
ஓ.
நம்ம ஜாதியே வேண்டான்னு தான் பேசுகிறோம். ஜாதிங்கிறது எந்த வகையிலையும் அதை நம்ம ஏற்றுக்கிறது இல்லை, அதை நம்ம ஜாதியை பற்றி பேசுறது இல்லை. ஏன்னா அப்படி ஒரு விஷயம் இல்லை, அது வேண்டாம். ஏற்கனவே அது தணலாக எரிஞ்சு உட்காருது, அதில் போய் மேலே எல்லாம் பெட்ரோலை ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி மறுபடியும் ஜாதியை பற்றி பேசி பெருசாக்கி விடக்கூடாதுங்கிறது என்னோட கருத்து.
இயல்பாவே சார், இந்திய சமூகம் என்பது காலகாலமாக ஜாதியால் கட்டமைக்கப்பட்ட ஒன்றாக இருக்கு. காலகாலமாக இந்திய சமூகத்தில் ஜாதிக்கு பெரும் பங்கு உண்டு. அதை நம்ம மறுக்க முடியாது. அது இன்னைக்கும் இருக்கு. அது கூடாது இல்லை இருக்கணுன்ற ஒரு தரப்பு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி நாம் வந்து குறிப்பா தங்கை, தங்கைன்றது தன்னோட பிறந்த ஒரு உடன் பிறப்பு, சிறு வயதுல இருந்து பார்த்து நம்ம வளர்த்துருப்போம். அப்படிப்பட்ட தங்கையை கொல்ற அளவுக்கு அது வெறியா எந்த இடத்துல மாறுது?
அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், பொண்ணை வந்து சொத்தாக பார்க்குறான்னு சொல்லிட்டேன். என் வீட்டு உயிரற்ற நிலத்தையே நான் யார்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் முடிவு எடுக்கணும்.
கடவுளாவும் இந்த சமூகம் தான் சார் பார்க்குது பெண்ணு. இதே சமூகம் பெண்ணை கடவுளாவும் பாக்குறாங்க.
மாரியம்மா கடவுள் பெண் தானே, அப்போ அதே மாரியம்மா கோயிலுக்கு தானே நீ தீட்டு பார்க்குற, எல்லாரும் உள்ள வரக்கூடாதுன்னு இப்படி சொல்கிறீங்க. மாரியம்மா பெண்ணு, அதுக்கு அப்போ கடவுள் மாதவிடாயிலேருந்து எல்லாம் அந்த பெண்ணுக்கு இருந்து தானே இருக்கட்டும்.
ம்.
அதை புரிஞ்சுக்கிறது தானே மாரியம்மா வச்சு கும்பிட்டோம். பொம்பளைய மதிரா இந்த உலகத்தை இப்போ எல்லா சாமிக்கும் அங்காள அம்மன் தாங்க ஆதி மாரியம்மனுக்கு அம்மன்.
ம்.
அப்போ அந்த கோயிலுக்குள்ளே தீட்டு வந்த பொம்பளை, தலைகுளியல் பொம்பளை உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்றியே, அப்போ நீ எவ்வளோ பெரிய அயோக்கிய?
இன்னைக்கும் சொல்றாங்க. ம்.
எப்படி தீட்டு வரும்? இயற்கைங்க, மாதவிடாய் வர்றது இயற்கை. எல்லாமும் விளக்கத்தோடு தான் நம்ம நாட்டில் இருக்குது. சாமிக்கு சுருட்டு சரக்கு பாட்டெலாம் கறி வெட்டி எதுக்கு படைச்சான்? அவனும் ஊர்காவல் தெய்வம்.
நம்ம முன்னோர், குறிப்பா நம்மளோட வாழ்ந்த முன்னோரா இருப்பாங்க அவங்களா.
இதை செய்கிறவனையெல்லாம் சமுதாயத்தை விட்டு ஒதுக்கிறாதுன்னு. இதை செய்கிறான்னு வச்சு ஒருத்தர் சுருட்டு பிடிச்சிட்டான், ஒருத்தர் தண்ணி அடிச்சிட்டான்னா அவனை ஒதுக்கிறாத அந்த சொசைட்டியை விட்டு.
ஒதுக்கிடாது.
நீ குடியாரப்பைய, நீ சிகரெட்டு பிடிக்கிறவன், நீ கறி திங்கிறவன், எப்படி ஒரு ஒரு பகுத்தறிவோட நம்ம வாழ்ந்திருக்கோம்னு பாருங்கங்க.
ம். ம்.
பகுத்தறிவு கறி தின்றுருக்கு. சாமியே கறி திங்குதுடா, எங்களை கறி திங்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது. நீ கறி திங்கிறோம் அதுன்னா அசைவம் திங்கிறோட நீ ஒரு அருவருப்பா பார்க்குறீங்கன்னா எவ்வளோ ஒரு பகுத்தறிவு சயின்ஸ் நம்மள்ட்ட இருக்குது.
ம்.
சாமி ரெண்டு பொண்டாட்டியோட இருக்கும், ரெண்டு தாரம் பண்ணியிருக்கும் சாமி, பார்த்துருக்கீங்களா? எதுக்காக வேண்டி இருதாரம் பண்ணணும் ஏற்றுக்கிட்டான். நாயை வச்சு வணங்கியிருக்கோம் தெய்வமா. பாம்பு இருக்கும், பாம்பு அதெல்லாம் அடிக்கக்கூடாது. பாம்பை கொண்டுட்டீங்கன்னா எலி வளர்ந்துரும். எலி வளர்ந்தா நீ விவசாயம் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ம்.
நாய் உன் வீட்டு தெய்வம், காவல் தெய்வம். வேட்டைக்கு உள்ளது நாய் வச்சிருந்துருக்கான். எவ்வளோ சயின்ஸ் இருக்குது தெரியுமா நம்மள்ட்ட. நான் வியந்து வியந்து பார்ப்பேன் அந்த சயின்ஸ் எல்லாம். கோயில் சிற்பங்களில் வந்து உடலுறவு பண்ணுற மாதிரியெல்லாம் காட்சி அமைப்புகள் இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் YouTube கிடையாது, டெல்லிங் பண்ணுறதுக்கு வழி கிடையாது.
ம்.
சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு ஒரு விஷயமா தான் கோயில் இருந்துச்சு. எல்லாமும் நம்மள்ட்ட இருந்திருக்குங்க. இறுதியாக ஒன்று சொல்கிறேன், முருகர் என்ன செய்கிறாரு?
ம்.
அப்பங்கிட்ட சண்டை போட்டு போகிறாரு. அப்பனுக்கு அறிவுரை சொல்கிறான். அதுக்கு என்ன அர்த்தம்? நீ அப்பனாவே இருந்திருக்கலாம், நீ தப்பு செஞ்சால் உனக்கு அறிவுரை சொல்கிற யோக்கியதை எனக்கு இருக்குது. பார்வதி எதுக்குறான்? உலகத்தை சுற்றி வந்தது நான் தானே, எனக்கு தானே ஞானப்பழம் கிடைக்கணும், எப்படி அண்ணன் ஏமாற்றி வாங்கிட்டு போனான்? நீ ஆயாவே இருந்தாலும் சரி, குற்றத்துக்கு நீ துணைக்கு ஒத்து போயிருக்க. அப்பன் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டு தப்பு, ஜட்ஜ்மெண்ட்டோட நீ ஒத்து போகிற. அரண்மனை வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், இந்த நீயே வச்சுக்க அப்படின்னு கோச்சிக்கிட்டு ம மலைக்கு போயிடறான்.
மலைக்கு போயிடுறாரு.
அங்கே போய் ஒரு பழங்குடி பெண்ணை கல்யாணம் பண்ணுறாருங்க, கலப்பு திருமணம் பண்ணுறாருங்க. அப்பயே முருகன் வந்து பகுத்தறிவாளன் ஆயிட்டான், மாறுறான், பகுத்தறிவாளன் ஆயிட்டான் முருகன்.
குறிஞ்சி நில தலைவனா மாறுறாரு. ம்.
அது தான் பழனி கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு ராஜகோலம் இருக்கும், மறுபடியும் ஆண்டி கோலம் இருக்கும். நீ ராஜாவாக இருக்கிற நீ நாளைக்கே ஆண்டியாவா ஆயிடுவ, ஆண்டியா இருக்க நீ அடுத்த நாள் ராஜாவா ஆயிடுவ, கவலைப்படாத.
ஆண்டியா.
இதான் blessing, that's a blessing, positive vibration. Murugan, Lord Murugan, I pray many more times, Lord Muruga, positive.
ம்.
பாக்கி எல்லா கடவுளும் முகம் ஒரே ஸ்டேஜில் தானே இருக்குது.
ஆமா. ம்.
முருகர் மட்டும் தான் அவன் டைவர்ட்டை மாறி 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 வரும்.
ஆண்டி கோலம், அரச கோலம் ரெண்டுமே அப்படியே இருக்கும்.
இப்படி இருப்பேன், இப்படி இருக்கணும், எப்படி இருந்தாலும் நீ ஏற்றுக்கணும் உன் மனநிலையை.
ம்.
ஐயோ என் நிலமெல்லாம் போயிட்டேன், சொத்தெல்லாம் போயிட்டேன்னு தப்பாக நினைக்காத. மறுபடியும் உன் நிலமை வரும், மாறு, வெயிட். பெரிய பாசிட்டிவ் கடவுள் லார்ட் முருகா. ஒரு கடவுளை வந்து ஒரு சுருட்டு குடிக்கிற கடவுளை சொல்லிட்டேன், சாராயம் குடிக்கிற கடவுளை சொல்லிட்டேன், நாய் வச்சிருக்கான், பாம்பு வச்சிருக்கான், ரெட்டை பொண்டாட்டி வச்சிருக்க கடவுள், இது எல்லாத்தையும் சொல்லி வர்றேன், எல்லாம் வச்சிருக்கேன்.
கத்தி கம்பு அருவா வரும்.
மாரியம்மனை சொன்னீங்க, மாரியம்மனை சொல்லக்குள்ள அன்டச்சபிலிட்டி தப்பு இல்லை, எல்லாரும் உள்ளே வந்து வணங்கி இருக்கணும்ல. எந்த கோயிலுக்கு நீ எதையும் சாப்பிடாம போகணும், அசைவம் சாப்பிட்டா கோயிலுக்கு போகக்கூடாது, இதெல்லாம் தப்பு. நீ எது சாப்பிட்டாலும் சாப்பிடுவா, உன்னை பட்னியோட எல்லாம் வர சொல்லலை, நீ எது வேணுமோ சாப்பிடலாம்.
ம்.
அதுதான் எல்லாமும் நம்மள்கிட்ட இருந்திருக்குன்னு சொல்கிறேன், அனைத்தும் இருந்திருக்கு. எங்கள் ஊரில் சிவபெருமான் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா எதிர்த்தாப்புலே அசைவசாமி கோயில் இருக்கு. படைக்கிறோமே, வெட்டி கடா வெட்டி பூசை போடுறோமே, பொங்கல் வைக்கிறோமே, எதுக்கு? இதெல்லாம் ஒரு பண்பாடு. எதுவுமே இங்கே அன்டச்சபிலிட்டி கிடையாதுங்கிறத கடவுள் வழியாக நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எப்படி வந்து இந்த தீண்டாமை வந்துச்சு? தீண்டாமை வரக்குள்ள தான் க ஜாதி வருது, ஜாதி வரக்குள்ள தான் ஆணவம் வருது, ஆணவம் வரக்குள்ள தான் ஆணவ கொலைகள் வருது.
கொலையா வருது.
நீங்கள் ஆரம்பத்தில் நான் சொன்ன விஷயங்களை புரிஞ்சிங்கனாலே ஜாதிங்கிறது இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு சுருட்டு இதெல்லாம் படைக்கிறப்ப யார் செய்வா தெரியுமா உங்கள் ஊரில்?
பண்டாரம்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியா வழக்கு, பூசாரின்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்க தான் அந்த கோயிலுக்கு நல்லது கெட்டது பண்ணுறாங்க. மாரியம்மாவுக்கு வந்து விழா எடுக்கிறதே வந்து பட்டியலின சமுதாயம் தான் விழாவே எடுப்பாங்க மாரியம்மனுக்கு. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு என்ன சொல்லுது? அது அவங்க சாமின்னு ஒதுக்கலை, அவங்க தான் அது வணங்குறாங்க.
ம்.
இப்போ மேல்மலையனூர் அங்காளம்மன் போயிருக்கீங்களா?
போயிருக்குங்க.
ரொம்ப பெரிய கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்.
ம்.
அதுக்கு செய்கிறது யாரு? அஞ்சு மீனவ குடும்பம். அந்த கரையோரத்தில் மீன் பிடிப்பாங்க தெரியுமா? அடி வலைன்னு சொல்லுவாங்க அவங்கள.
ம்.
ஆழ்கடலில் மீன் பிடிக்கிறது. அடி வலைன்னா தண்ணி குறையக்குள்ள மீன் பிடிக்கிற மீனவ சமுதாயம்.
ம்.
அசைவ சாமி அது.
ம்.
கருவாடு விற்பாங்கங்க, அசைவ சாமி அது அங்காளம்மன். இதெல்லாம் வந்து உணர்த்துறது சாதி இல்லைங்கிறது கொடுத்தாங்க, புரிஞ்சுக்கணும். இதை வச்சு நீங்கள்
ஆனா இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகள் இனி வரும் காலங்கள்ல எதையாவது ஊக்குவிக்குமா அடுத்த தலைமுறையை? சரின்றாங்க.
நல்லா ஊக்குவிக்குது, ரொம்ப பிரைட்டாக இருக்குது. அதான் செல்ஃபோன், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எல்லாம் எதை ஊக்குவிக்குது? ஆணவ கொலை தான் ஊக்குவிக்குது. ஒன்று ஆணவ கொலையை ஊக்குவிக்குது ஊக்குவிக்குது, இன்னொன்று அவுத்து போட்டு ஆடுறது ஊக்குவிக்குது.
ம்.
ரெண்டுமே ஆபத்து, இரண்டுமே இந்த சமுதாயத்துக்கு சாபக்கேடு. நம்மளோட மேன் பவர் லாஸ் ஆகுதுங்க. நீ ஒரு ஆணவ கொலை பண்ணால் அதை பற்றியே சிந்திச்சு சிந்திச்சு கொலை பண்ணிடுற. கொலை பண்ணி நீ சொச்ச காலம் உயிரோட இருக்கில்ல, வெந்து நொந்து நீ செத்துருவ.
ம்.
தங்கச்சியை கொண்டுட்டோமே, ஒரு நாள் அது உனக்கு தப்புன்னு படும்,
அன்னைக்கு அவங்க இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு உன்னுடைய குற்ற உணர்வே உன்னை காலி செய்து விடும், தொலைச்சு கட்டிடும். அவுத்து போட்டு இன்னைக்கு ஆடிடுறோம். ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த வீடியோ சுற்றி வரும். ஆனால் இன்னைக்கு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர்றது பார்ப்பீங்க. ஒரு எம்எல்ஏ சீட்டு, ஒரு எம்பி சீட்டு, ஒரு ஜட்ஜு சீட்டு, இது ஒன்று வச்சுங்க ஓகேவா? அன்னைக்கு இந்த வீடியோ வந்து பேசிட்டு போயிடும். எவ்வளோ வேற பார்க்குறோம், பெரிய இடத்துக்கு வரக்குள்ள பழைய வீடியோ அள்ளி வீசுறாங்களா இல்லையா? தேடி பிடிச்சி போட்டோ பிடிச்சி போடுறாங்க. எப்பயுமே நம்ம ஒரு நடுநிலை நிதானத்தோடு வாழ பழகணும். எது ஒரு மித்தோ அதை பேசணும்.
ம்.
பொதுவான விஷயம். தனிப்பட்ட முறையில் ஆயிரம் தோன்றும் எனக்கு.
ம்.
ஒரு நேரம் சில விஷயம் சரின்னு படுது, எனக்கு ஒரு சில நேரம் விஷயம் சிலது தவறுன்னு படுது. ஆனால் நடுநிலைன்னு ஒரு கருத்து இருக்குன்ட்டு. இங்கே எவனோ ஒருத்தன் நிறையா பணம் சம்பாரிச்சிட்டான், நிறைய கார் வாங்கிட்டான், நிறையா பங்களா வாங்கிட்டான், நிறைய நகை வாங்கிட்டான், நிறைய இடம் வாங்கிட்டான், நிறைய படிச்சுட்டான் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே தகுதி அல்ல. எவன் ஒருவன் சூழ்நிலையை கையாள தெரிகிறானோ அவனே சிறந்த ஆளுமை, அவனே தலைவன், அவனே தலைவனுக்குரிய தகுதி. நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.